Hi friends, welcome to Navi's Diary. நீங்கள் பார்க்குறது சாட்டர்டே மார்னிங் vlog. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது Christmas and new year vacation அப்படின்றதுனால இன்றைக்கி லீவ் தான். ஃபஸ்ட்டு ஒர்க்காக வீடை கூட்டிகிட்டு அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சிட்டு அரிசியை கழுவி வச்சுட்டேன். அரிசி கொஞ்சம் ஊறட்டும். அரிசி உப்புமா பண்ண போகிறேன் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அடுப்பு மேடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இருந்த கொஞ்சம் பாத்திரத்தையும் விளக்கி வச்சாச்சு. இப்போ அரிசி ஊறிடுச்சு. இதை எடுத்து மிக்சியில் போட்டு உடைக்க போகிறோம். கொஞ்சம் கடலைப்பருப்பும் சேர்த்து தான் போட போகிறேன். ஸோ மிக்சி ஜாரில் அரிசி பருப்பு ரெண்டையும் போட்டாச்சு. இதோடு நான் இஞ்சியும் சேர்த்துக்க போகிறேன். இஞ்சியோட தோலை ம முதல்ல நீக்கிட்டு இஞ்சியையும் இதோட சேர்த்துக்க போகிறேன். இஞ்சி தோல் சேர்த்தியாச்சு. இப்போ இதை நான் தண்ணியில் கழுவிட்டு இதையும் குட்டி குட்டியாக வெட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட போகிறேன். அரிசியையும் பருப்பையும் மிக்சியில் போட்டு ரவை மாதிரி அரைச்சாச்சு. இப்போ உப்புமா பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். பச்சை மிளகா ரெண்டு இதையுமே க தண்ணியில் கழுவியாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிப்போம். ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சுப்போம். கடுகு பொரியட்டும். பெருங்காயத்தூளும் போட்டாச்சு. வெட்டி வச்ச வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் அதோட சேர்த்து வதக்க போகிறேன். இது கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உப்பையும் போட்டாச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் உடச்சி வச்சுருக்க அரிசி பருப்பை அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு இதை நல்லா கிளறிடுவோம். தண்ணியெல்லாம் இஞ்சிடும். ஓரளவு தண்ணியெல்லாம் இஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இதோட சேர்த்துப்போம். தேங்காய் எண்ணெய் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் தேங்காய் திருவல் இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா வேகட்டும். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் கிளறிட்டு இறக்கிடலாம் அடுப்புலேருந்து.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை திறந்து பார்த்துட்டு நல்லா வெந்துருச்சுன்னா இறக்கிடலாம். இப்போ உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நவிக்கு உப்புமா பிடிக்காது, அதனால் நவிக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அவளுக்கு பொடினா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அவளுக்கு தோசையும் பொடியும் தான். இப்போ சேரில் இருக்க எல்லா துணியையும் நான் மடிக்க போகிறேன். கண்டினியூஸாக ஒர்க் இருந்ததுனால துணி மடிக்க முடியாமல் சேர்ந்துருச்சு. ஸோ இன்றைக்கி எல்லா துணியையும் மடித்து வச்சிடலாம். மடித்த துணி எல்லாத்தையுமே நான் உடனே பீரோவில் வச்சுடுவேன், இல்லாட்டி அது கலைஞ்சிரும், மறுபடியும் மடிக்கணும். சேரெல்லாம் இப்போ காலி ஆகிடுச்சு. மடித்த துணி எல்லாத்தையும் அது வைக்க வேண்டிய இடத்துல வச்சாச்சு. இப்போ ஓரளவு ஹால் க்ளீன் ஆகிடுச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe the channel. Thanks for வாட்சிங்.